இது பாளையங்கோட்டை விஎம் சத்திரம் பகுதி. இது வீட்டு மனை. இதில் இந்த இது ஈசான மூலை கவர் பண்ணி அக்னி மூலை, அதாவது வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி இப்போ ஒரு ஸ்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆல்ரெடி இவங்க வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
சரி சரி, தம்பி தான் போட்டான்.
தம்பி தான் போட்டிருக்காரு. உங்களை வீடியோவில் கவர் பண்ணலாமா?
ஆ அப்படியா?
யூடியூப்பில் வரும். சரி வேண்டாம். இதில் ஒரு ஆழம், ஒரு ஈசான மூலையில் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதை மூடியிருக்காங்க. இப்போ நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் போதும். இது கிழக்கு மேற்க தான் பாறை. கிழக்கு வந்து ஆரோக்கியநாதபுரம் இருக்குது. இந்த ஏரியாவில் தண்ணி வந்தாலேயே முப்பது டு அறுபது அடி தான் அதிகப்படி. அதுக்குள்ளே தண்ணி வந்தாகணும். இது விஎம் சத்திரத்து சத்திரத்தினுடைய கிழக்கு ஓரத்தில் உள்ள இடம் என்ன?
ஆமாம், மகாலட்சுமி நகர்.
இந்த ஏரியாவுக்கு என்ன பேர்? விஎம் சத்திரம். இது காமராஜர் நகர்னு இங்கே உண்டு. என்ன?
ஆமாம், காமராஜர் நகர் வந்து அங்கிட்டு நம்ம திருமணம்ல வந்து உள்ள திருமணமா, அது காமராஜர் நகர்.
ஆ ஆமாம், அதான் தான் காமராஜர் நகர். ஓகே. இது இங்கிட்டு ஃபுல்லாக மேற்க ஃபுல்லாக விஎம் சத்திரம் ஏரியா.
ஆமாம், மகாலட்சுமி நகர்.
ஆமாம், இங்கிட்டு விஎம் சத்திரம் அந்த இடுகாடு சுடுகாடு அந்த பக்கம் இருக்குது. அப்படி தானே?
ஆமாம்.
திருச்செந்தூர் ரோடு பக்கத்தில் வந்துடும். இந்த பகுதி பாறை அமைப்பு ஃபுல்லாக மேற்கே கிழக்கு தான். தே தேங்காய் சுற்றி தேங்காய் உருட்டியாக இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. அது இப்போ மூ மூடிட்டாங்க தண்ணி இல்லைன்னு. அதனால் மீட்டர் வச்சு பார்க்க கூப்பிட்ருக்காங்க. அவங்க பிளாட்டினுடைய அகலம் இருபது அடி தான். மினிமம் பத்து மீட்ரு வைக்கணும். அதனால் கொஞ்சம் தள்ளியே வச்சுருக்கேன்.
இது முதல் ஸ்கேனு. முப்பது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஈரம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு. முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே சிறிய ஈரம், அதற்கு கீழே கடினப்பாறை. நிலத்தடி நீர் வழங்குறது முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளேயே அடங்கி போயிடுது. மேலே ஒரு கொஞ்சம் கசிவு தான் வரும்.